ஓம் சரவணபவ. அனைவருக்கும் கந்த சஷ்டி திருநாளின் வாழ்த்துக்கள். நல்லபடியாக சஷ்டி ஆரம்பமாயிட்டுங்க. எல்லாரும் விரதம் எடுக்கிறவங்க எல்லாரும் சேஃபுல்லாக நல்லபடியாக விரதம் எடுக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேன். நான் காலையிலேயே எழுந்திரிச்சு கலசம் வச்சு சாமி கும்பிட்டாச்சு. என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்சதை நான் அந்த கடவுளுக்கு செஞ்சுருக்கேன். அவர் கண்டிப்பாக மன திருப்தியோடு ஏற்றுப்பாருங்கிற நம்பிக்கையில் இருக்கேன். ஆறு மணிக்குள்ளே காப்பும் கட்டிட்டேன். காலைல எழுந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கு போட்டு செஞ்சேன். அடுத்தது கலசம் வச்சு வ வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு போற்றிகள்லாம் சொல்லிவிட்டு அடுத்தது நெய் விளக்கு சேலை ஏற்றிட்டேன். முதல் நாள் அன்னைக்கு முதல் தீபம் ஏற்றியாச்சு நல்லபடியாக. நீங்கள் யாரெல்லாம் சஷ்டி விரதம் எடுக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். சஷ்டி விரதம் எடுக்கிறவங்க பீஸ்ஃபுல்லாக மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. எந்த கவலையும் படாதீங்க. நம்ம முருகன் இருக்கார், கண்டிப்பாக பார்த்துப்பாரு. நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. முருகன்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க. நீ எனக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறியோ அதை நீ செய்யின்னு சொல்லுங்கள். நான் எப்போதும் அதை தான் சொல்லுவேன். எனக்கு நீ என்ன தரணும்னு நினைக்கிறியோ நீ தா அப்படின்னு மட்டும்தான் சொல்வேன். வேறு எதுவுமே வேண்டிக்க மாட்டேன். முருகன் இருக்கார், நம்மளை கைவிட மாட்டார். கண்டிப்பாக ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே. ஓம் சரவணபவ. இந்த நாள் இனிய நாளாக இருக்கட்டும். நிறைய தண்ணி குடிங்க. விரதம் எடுக்கிறவங்க பத்திரமா விரதம் எடுங்க. ஓம் சரவணபவ.